நம்மை ஒரு நாளும் கைவிடாத ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளின் தியானத்தின் தலைப்பு பழுத்த மனிதர், ஓல்ட் பட் not gold. வாசிக்க வேண்டிய வேத பகுதி சங்கீதம் எழுபத்தி ஒன்று முதல் பதினான்கு வசனங்கள். உமது நீதி நிமித்த கர்த்தாவே, உம்மை நம்பி இருக்கிறேன், நான் ஒருபோதும் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும். உமது நீதி நிமித்தம் என்னை விடுவித்து என்னை காத்தருளும். உமது செவியை எனக்கு சாய்த்து என்னை ரட்சியும். நான் எப்பொழுதும் வந்தடையத்தக்க கன்மலையாயிரும். என்னை ரட்சிப்பதற்கு கட்டளையிட்டீரே, நீரே என் கன்மலையும் என் கோட்டையுமாயிருக்கிறீர். என் தேவனே, துன்மார்க்கனுடைய கைக்கும் நியாயக்கேடும் கொடுமையுமுள்ளவனுடைய கைக்கும் என்னை தப்புவியும். கர்த்தராகிய ஆண்டவரே, நீரே என் நோக்கமும் என் சிறு வயது தொடங்கி என் நம்பிக்கையுமாயிருக்கிறீர். நான் கர்ப்பத்தில் உற்பவித்தது முதல் உம்மால் ஆதரிக்கப்பட்டேன். என் தாயின் வயிற்றிலிருந்து என்னை எடுத்தவர் நீரே. உம்மையே நான் எப்பொழுதும் துதிப்பேன். அநேகருக்கு நான் ஒரு புதுமை போலானேன், நீரோ எனக்கு பலத்த அடைக்கலமாயிருக்கிறீர். என் வாய் உமது துதியினாலும் நாள்தோறும் உமது மகத்துவத்தினாலும் நிறைந்திருப்பதாக. முதிர்ந்த வயதில் என்னை தள்ளிவிடாமலும் என் பலம் ஒடுங்கும் போது என்னை கைவிடாமலும் இரும். என் சத்துருக்கள் எனக்கு விரோதமாய் பேசி என் ஆத்துமாவுக்கு காத்திருக்கிறவர்கள் ஏகமாய் ஆலோசனை பண்ணி, தேவன் அவனை கைவிட்டார், அவனை தொடர்ந்து பிடியுங்கள், அவனை விடுவிப்பார் யாரும் இல்லை என்கிறார்கள். தேவனே, எனக்கு தூரமாயிராதேயும், என் தேவனே, எனக்கு சகாயம் பண்ண தீவிரியும். என் ஆத்துமாவை விரோதிக்கிறவர்கள் வெட்கி அழியவும், எனக்கு பொல்லாப்பு தேடுகிறவர்கள் நிந்தையாலும் லட்சையாலும் மூடப்படவும் கடவர்கள். நானோ எப்பொழுதும் நம்பிக்கை கொண்டிருந்து மென்மேலும் உம்மை துதிப்பேன். இன்றைய மனன வசனம் வாசித்த சங்கீதம் எழுபத்தி ஒன்று வசனம் பதினேழு. எழுபத்தி ஒன்று ஓல்ட் ஏஜ், பதினேழு டீனேஜ். நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ளலாம். எழுபத்தி ஒன்று பதினேழு. தேவனே, என் இளமை முதல் எனக்கு கற்பித்து வந்தீர், இனிவரும் நாட்களிலும் உமது வியத்தகு செயல்களை அறிவிப்பேன். இன்றைய தினம் மூத்த குடிமக்களுக்கான ஒரு தியானம். தனது எண்பத்தி ஐந்தாம் வயதில் நாற்பது ஆண்டுகளுக்கு முன் நடந்த ஒரு சம்பவத்தை குறிப்பிட்டு காலேப், மோசே என்னை அனுப்பிய நாளில் எனக்கு இருந்த அந்த பலம் இந்நாள் வரை எனக்கு இருக்கிறது. யுத்தத்திற்கு போக்கும் வரத்துமாய் இருக்கிறதற்கு அப்போது எனக்கு இருந்த பலம் இப்போதும் எனக்கு இருக்கிறது என்றான். தனது எண்பத்தி ஐந்தாம் நாள் பிறந்த நாள் அன்று இவ்விதம் அவன் அறிக்கை செய்தான். தனது பிறந்த நாள் பரிசாக அவன் மிருதுவான ஒரு கேக் அல்ல, சாஃப்ட் ஸ்பாஞ்சி கேக் அல்ல, கடினமான மலைப்பகுதியை கேட்டான். யோசுவா பதினான்காம் அத்தியாயம் பன்னிரெண்டாம் வசனத்திலே இப்படி வாசிக்கிறோம்.
ஆகையால் கர்த்தர் அந்நாளிலே சொன்ன இந்த மலைநாட்டை எனக்கு தாரும். அங்கே ஏனோக்கியரும் அரணிப்பான பெரிய பட்டணங்களும் உண்டென்று நீர் அந்நாளிலே கேள்விப்பட்டீரே. கர்த்தர் என்னோடு இருப்பாரானால் கர்த்தர் சொன்னபடி அவர்களை துரத்தி விடுவேன் என்றான். எப்படி அவனுடைய ஆசை பாருங்கள். பாதக சிந்தையுள்ள பெரும்பாயும் பெரும்பான்மையினரை அவன் சேர மறுத்ததால் தான் அவன் இவ்விதமாக சாதக சிந்தையோடு பேச முடிந்தது. அளவுக்கு மீறி கவனமாயிருப்பது முதிர் வயதினரின் குணம். இளைஞரோ துணிந்து எதையும் செய்து பார்ப்பார்கள். விசுவாசத்திற்கு துணிச்சல் ஒரு தோழனாம். Risking is a companion of faith. நமது வாழ்நாளின் முதல் பாதியை மூத்த தலைமுறையினரை புரிந்து கொள்ள முயற்சிப்பதிலும், அடுத்த பாதியை இளம் தலைமுறையினரை புரிந்து கொள்ள முயற்சிப்பதிலும் செலவிடுகிறோம் என்றார் ஏர்ல் வில்சன் என்பவர். The first half we spend in trying to understand the older generation, and the second half of our life we try to understand the younger generation. துவக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டுகளிலே ஆசீர்வாத இளைஞர் இயக்கம் உருவெடுத்துக் கொண்டிருந்த போது முன்னோடி மிஷனரி பணிக்களங்களை நேரடியாக சென்று பார்த்து வர நமது மாணவர் குழுக்களை கோடை விடுமுறையின் போது காடு மலைகளுக்கு அனுப்பி வைத்தோம். தொழுநோய் மருத்துவ நிபுணரான டாக்டர் பால் பிராண்ட் அவரது தாயார் பிராண்ட் அம்மையார் மதர் பிராண்ட் அவர்கள் தனது கணவர் இறந்த பின்னரும் ஊழியம் செய்து கொண்டிருந்த கொல்லிமலைக்கு ஒரு குழு அனுப்பப்பட்டது. நடக்கக்கூட முடியாமல் ஆனால் உற்சாகம் குன்றாதிருந்த இந்த மூதாட்டியோடு நமது இளைஞர் செலவழித்த நேரம் அவர்களது வாழ்க்கையையே புரட்சிகரமாக்கிற்று. அவர்களில் சிலர் முழு நேர மிஷனரிகளாகவே மாறிவிட்டனர். இளைஞரோடு நேரம் செலவழிப்பது அருமையான மூத்த குடிமக்களே, உங்களுக்கு மட்டுமல்ல அவர்களுக்கும் பெருநன்மை பயக்கும். சில ஆண்டுகளுக்கு முன் வயதான பேராசிரியர் ஒருவர் நான் ஒரு மாலை ஆராதனையில் பேசி முடித்ததும் என்னை அழைத்து, ஸ்டான்லி, கடவுள் உன்னை தமது கரத்தில் எடுத்திருப்பதை நினைத்து மகிழ்கிறேன். எளிய வாழ்க்கையும் உயர்ந்த சிந்தனையுமே உனது லட்சியமாய் லட்சணியமாய் லட்சியமாய் இருக்கட்டும் என்றார். Simple living and high thinking, let that be your motto. சரியான சமயத்தில் இந்த வார்த்தைகள் என்னிடம் சொல்லப்பட்டிராவிடில் ஒருவேளை இன்று பொருளாதார ரீதியிலேயே செயல்படும் பெருவாரியான ஊழியங்களோடு நானும் வாரிக்கொண்டு போகப்பட்டிருப்பேன்.
அதே விதமாக ஆபரேஷன் மொபிலைசேஷன் நிறுவனர் சகோதரன் ஜார்ஜ் வேர்வர் அவர்களோடு நான் செலவழித்த ஒரு மாலை பொழுதின் உரையாடல் சுய நியமன தலைமைக்கும் செல்ஃப் மேட் லீடர்ஸ், தெய்வீக நியமன தலைமைக்கும் காட் அப்பாயிண்டட் லீடர்ஷிப், இது இரண்டிற்கும் உள்ள வேறுபாட்டை நிதானிக்க எனக்கு மறக்க முடியாததொரு எச்சரிப்பாய் அமைந்தது. அப்படியே தீர்க்கதரிசி லெனார்ட் ரேவன்ஹில் அவர்களோடு அவரது எளிய இல்லத்தில் செலவழித்த மாலை பொழுது எழுப்புதலுக்கான எனது தாகத்தை வெகுவாய் கூட்டிவிட்டது. பழுத்த தேவ மனிதர் பலர் எனக்குள் இவ்விதம் பதித்து விட்டவை ஏராளம். ஐயா, அம்மா, அங்கிள், ஆண்டி, உங்கள் யாவருக்கும் இளைஞர் சார்பில் தோத்திரம். Sir, madam, uncle, aunty, salutes to you on behalf of the youngsters. தேவனே, என் இளமை முதல் எனக்கு கற்பித்து வந்தீர். இனிவரும் நாட்களிலும் உமது வியத்தகு செயல்களை அறிவிப்பேன். எங்கள் மகாபெரிய தேவனே, சிறு வயது முதல் நரை வயது வரை, கருவறை முதல் கல்லறை வரை கர்த்தாவே எங்களை பொறுப்பெடுத்து நடத்தி வருகிற ஒரு நல்ல தேவன், உம்மை நாங்கள் துதிக்கிறோம். இந்த தேவன் நமது தேவன், மரண பரியந்தம் அவர் நம்மை நடத்துவார். கர்த்தாவே, எண்ணிறந்த உமது வாக்குகளுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம். முதிர் வயதிலும் கனிதந்து புஷ்டியாயிருப்பார்கள், கீழே வேர் பற்றி மேலே கனி கொடுப்பார்கள். இம்மட்டும் தாங்கினேன், இனிமேலும் தாங்குவேன். இம்மட்டும் ஏந்தினேன், இனிமேலும் ஏந்துவேன். இப்படி கர்த்தாவே எங்களை உற்சாகப்படுத்த வெறும் வார்த்தை அலங்காரத்திற்காக அல்ல, உண்மையாகவே எங்களுடைய வாழ்க்கையை பொறுப்பெடுக்கிற ஒரு தேவனாக கரம் கொடுத்து கரங்களை பிடித்து கொண்டு நீர் இவ்விதமாய் எங்களுக்கு தந்திருக்கிற நேரடியான தனிப்பட்ட வாக்குகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். கர்த்தாவே, வயதாகி விட்டதென்று சொல்லி சோர்வடைந்து விடாதபடி இன்று என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற மூத்த குடிமக்கள் அத்தனை பேருடைய உடலிலும் அவர்களுடைய ஆவியிலும் அவர்களுடைய சரீரத்திலும் அவர்களுடைய எல்லா வாழ்க்கையின் பகுதிகளிலும் கர்த்தாவே உற்சாகமான ஆவி அவர்களை தாங்கும்படி செய்யும். இப்பொழுதே கர்த்தாவே சோர்ந்து போயிருக்கிற அவர்களை தட்டி எழுப்பி அனல் மூட்டி அப்பமும் சூடான அப்பமும் தண்ணீரும் கொடுத்து இன்னும் நீங்கள் பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம் என்று அவர்களை தட்டி நீர் முன்னாலே சுமந்து கொண்டு போக வேண்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். உம்முடைய வார்த்தைகளுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம். ஆதி முதல் அந்தம் வரை ஆதி முதல் அந்தத்தை அறிந்தவராக நீர் எங்களோடு இருக்கிறீரே. நீர் வாழ்க, நீர் வாழ்க, நீர் வாழ்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த தொழுகையை ஏற்றுக்கொள்ளும் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.